Praise the Lord. உங்கள் ஜெனிஃபர் கீதா வடசென்னையில இருந்து இன்னைக்கு நான் ஒரு மாட்டு கொட்டாய்க்கு வந்திருக்கிறேங்க. ஆமாங்க, நல்ல வேளை வட சென்னையில பாத்தீங்கன்னா ஏரியாக்கு ஏரியா இப்படி மாட்டு கொட்டகைங்க இருக்குது. அதனால இன்னமும் நாங்க நல்ல சிறப்பான தூய்மையான பசும்பால் குடிக்க முடியுது. எனக்கு இந்த இடத்த பார்த்தோன்னே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தாங்க ஞாபகம் வந்துச்சு. ஆமாங்க, அவர் ராஜாதி ராஜாவா தேவனுடைய குமாரனா இருந்தாலும் தாழ்மை கோலமான மாட்டு கொட்டகையில தாங்க வந்து பிறந்தாரு. மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆமாங்க, சிலுவை மரணத்துல கூட அவருடைய உடையை கூட எடுத்துக்கிட்டாங்கன்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. உடையின் பேர்ல சீட்டு போட்டாங்களாம். அவருக்கு சின்னதா இடுப்பு கிட்ட மட்டும் ஒரு துண்டு கொடுத்ததா வேதத்துல சொல்லியிருக்கு. இந்த அளவுக்கு அவர் தரித்திரத்தை சுமக்க என்ன காரணம் அப்படிதானே கேக்குறீங்க. நீங்களும் நானும் நல்லா வாழணுன்றதுக்காக தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையில தரித்திரத்தை தெரிந்து கொண்டார். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யங்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. என்னங்க, இந்த வசனத்தை விசுவாசித்து அறிக்கை செய்து ஆசீர்வாதம் உள்ளவர்களா மாறுங்க. God bless you all.